ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம நேந்திரம்பழ பவுடர் பார்த்தீங்க அப்படின்னா வந்துருச்சு. நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் நேந்திரம் பவுடர் எப்போக்கா வரும் வரும்னு கேட்டுகிட்டே இருந்தீங்க. பவுடர் பார்த்தீங்க அப்படின்னா வந்துருச்சுங்க. நேந்திரம்பழ பவுடராக கேட்டவங்களுக்கு இன்றைக்கே நம்ம டிஸ்பேச் பண்ணிடுவோம். அதே மாதிரி பிஸ்கெட்ஸாகவும் செர்லாக்காவும் கேட்டவங்களுக்கு மட்டும் ஒரு நாள் டிலே ஆகும், நாளைக்கு பண்ணிடலாங்க. நேந்திரம்பழ பவுடர் பார்த்தீங்க அப்படின்னா 5 மாத குழந்தையிலேருந்தே கொடுக்கலாம். கஞ்சி ஃபார்மில் வந்து இதை காய்ச்சிட்டு கொடுக்கலாங்க. கொஞ்ச நேரம் வந்து நீங்கள் சுடு தண்ணியில் போட்டுட்டு ஒரு 3-4 நிமிஷத்துக்கு கொதிக்கிற தண்ணியில் போட்டு கலந்துட்டு கஞ்சி ஃபார்மில் வந்து கொடுக்கலாம். 5 மாத குழந்தைகள்லேருந்தே கொடுக்கலாம். ரொம்ப வீக்காக இருக்காங்க, வெயிட்டே போடலை அப்படிங்கிறவங்களுக்கு இந்த குழந்தைங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பவுடர் கொடுத்தீங்க அப்படின்னா ஆரோக்கியமான உடல் எடை கூடுங்க. அதே மாதிரி குழந்தைங்களுக்கு சாப்பிடவே மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதிரி பிஸ்கெட்ஸாக கொடுங்க. பிஸ்கெட்ஸாக கொடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கும் நல்ல வெயிட் ஆரோக்கியமாக ஏறும். அந்த பிஸ்கெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பட்டர் சேர்த்துட்டு செய்கிறோம். எந்த ப்ரிசர்வேட்டிவுமே சேர்க்கறதில்ல. குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பிஸ்கெட்ஸ் ஆர்டர் இப்போ வந்துகிட்டு இருக்கு. நேந்திரம்பழ பவுடரில் நம்ம பிஸ்கெட்டும் பண்ணிட்டு இருக்கோங்க.